இந்த சம்மர்ல அதுவும் மழை நடு நடுவில் விட்டு விட்டு வர்றப்ப ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னு யோசிங்க. கொசு தொல்லை தாங்க முடியலப்பா அப்படின்னு நீங்க சொல்றது எனக்கு கேட்குது. சப்போஸ் ப்ரெக்னென்ட் லேடிஸ் இருக்காங்கன்னா எப்படி சமாளிக்கிறது? இப்போ இருக்கிற கெமிக்கல் கொசுவர்த்திகள் எதுவுமே வந்து சேஃப், ஹண்ட்ரட் பர்சன்ட் சேஃப் கிடையாது. அப்போ நம்ம என்ன பண்ணலாம்? கொசுவால் வர்ற என்னென்ன நோய் வரும் தெரியுமா? பெரிய லிஸ்டே இருக்குது. Malaria, filaria, chikungunya, dengue, ஜிக்கான்னு வேற ஒன்று இருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஜிக்கா வைரஸ் அம்மாவை பாதிச்சதுன்னா டைரக்டாக பாப்பாவை அஃபெக்ட் பண்ணும். அதே மாதிரி தான் மலேரியா ரொம்ப சிவியராக வந்துச்சுன்னா டைரக்டாக பேபியை அஃபெக்ட் பண்ணும். அப்போ நம்ம என்ன செய்யலாம்? மெயின் யூஸ்ஃபுல் அண்ட் சிம்பிள் என்ன அப்படின்னா கொசு வலை, அதை யூஸ் பண்ணுறதா, மஸ்கிட்டோ நெட்டு தான் சேஃபஸ்ட்டு. அடுத்து ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வீடுகளில் நிறைய ப்ராடக்ட்ஸ் யூஸ் பண்ணுவீங்க. சாமந்தி பூ, மாவிலை, வேப்பலை, இது எல்லாமே நம்ம புகை போடுறப்ப ஓரளவு கொசு தொல்லையில் தப்பிக்கலாம். நீங்கள் என்ன ஏதாவது யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அதையும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. Thank you.